மக்திமிக்க தந்தை, உயிரின் கொடுப்பாளர், நான் என் உயிரையும் என் வீட்டையும் ஒடுக்க முயற்சிக்கும் மரணம், துக்கம், நெஞ்சு நுழையும் துன்பம் மற்றும் அழிவின் சக்திகளை எனது ஆன்மா, உயிர் மற்றும் உடலுக்கு மேலான எந்தச் செயலையும் ரத்து செய்வதாக இயேசு கிறிஸ்துவின் சக்தி வாய்ந்த நாமத்தில் நிராகரித்து மறுக்கிறேன். குருசில் ஊற்றப்பட்ட இயேசு இரத்தத்தின் மூலம் இந்த இருட்டின் சக்திகளின் எல்லா தாக்கங்களையும் நான் ரத்து செய்கிறேன். நான் அறிவிக்கிறேன், நான் மரிப்பதில்லை, ஆனால் வாழ்வேன், தேவனுடைய செயல்களை அறிவிப்பேன். நான் அறிவிக்கிறேன், என் வாய்க்கு உன்னை புகழ்வாய், என் இதயம் மட்டும் உன்னுக்காகத் துடிக்கும். இயேசு ஆண்டவர், நீ மரணத்தை வென்றாய். தயவு செய்து உன் வெளிச்சத்தால் என்னை பிரகாசப்படுத்து, உன் புனித ஆவியால் என்னை நிரப்பவும், உன் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் சக்தியால் என்னை வலிமையாக்கவும். ஒவ்வொரு இருட்டான மற்றும் துக்கமான எண்ணத்தையும் நம்பிக்கையால் மாற்றவும். மரணத்தின் அனைத்து பயங்களும் உன் வெற்றியில் விழுங்கிட வேண்டும். மரணத்திற்கு எதிரான உன்னுடைய உயிர்ப்பின் சக்தி இன்று என்னுள் செயல்பட்டும். நான் உன் பாதுகாப்பில் தங்குகிறேன், ஆண்டவர், மற்றும் அறிவிக்கிறேன், மரணத்தின் ஆத்மா என்ன மீது எந்த அதிகாரமும் கொண்டிராதது, ஏனெனில் நான் கிறிஸ்துவுக்கே சொந்தம். என் வாழ்க்கை அவருக்குள் மறைக்கப்பட்டுள்ளது. என் எதிர்காலம் உன் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. தந்தையே, நீ எனக்கு பயத்தின் ஆத்மையை கொடுக்கவில்லை, சக்தி, காதல் மற்றும் செறிவு கொண்ட ஆத்மையினை கொடுத்ததற்கு நன்றி. எல்லா மகிமையும் போற்றலும் புகழும் உனக்கே சொந்தம், இப்போது மற்றும் என்றென்றும். நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன். ஆமென்.